ராஜநாகம் ஒரு கண்கவர் மற்றும் வலிமையான பாம்பு. உலகின் நீளமான விஷப்பாம்பாக அறியப்படும் இது நம்ப முடியாத அசாதாரணமான சில பண்புகளை கொண்டுள்ளது. அவை என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். ராஜநாகம் மற்ற நாகங்களைப் போல அல்லாமல் ஒரு தனித்துவமான சீற்ற ஒலியை எழுப்புகிறது. இதற்கு அதன் மூச்சு குழாயில் உள்ள சிறப்பு கட்டமைப்புகள் காரணமாகும். அச்சுறுத்தப்படும் போது எதிரியை எச்சரிக்க ராஜநாகம் எழுப்பும் இந்த சீற்ற ஒலி நாயின் உருமல் சப்தத்தோடு ஒப்பிடப்படுகிறது. ராஜநாகத்தின் விஷத்தில் காணப்படும் ஓகானின் எனப்படும் சில வகை புரதங்கள் வலி நிவாரணி பண்புகளை கொண்டுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இது இன்னும் மருத்துவ பயன்பாட்டிற்கு நடைமுறைக்கு வரவில்லை என்றாலும் ராஜநாகத்தின் கொடிய விஷத்தில் இப்படியும் ஒரு பண்பு இருப்பது ஒரு வினோதமான திருப்பமாக பார்க்கப்படுகிறது. ராஜநாகத்தின் நிறம் அதன் சூழல் மற்றும் வயதை பொறுத்து சிறிது மாறக்கூடும். இளம் ராஜநாகங்கள் பெரும்பாலும் மஞ்சள் அல்லது வெள்ளை பட்டைகளால் ஆன தெளிவான உடலுடன் காணப்படுகின்றன. அதே சமயத்தில் பெரிய பாம்புகள் ஆலிவ், பழுப்பு அல்லது கருப்பு நிறங்களில் மங்கலான உடலுடன் இருக்கின்றன. பெரும்பாலான ஊர்வன விலங்குகளைப் போல அல்லாமல் ராஜநாகங்கள் குறிப்பிட்ட அச்சுறுத்தல்கள் அல்லது தனிநபர்களை நினைவில் வைத்துக் கொள்ளும் திறனை கொண்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. பண்ணைகளில் வளர்க்கப்படும் ராஜநாகங்கள் அவற்றை பராமரிப்பவர்களிடமும் அந்நியர்களிடமும் வித்தியாசமாக நடந்து கொள்வதன் மூலம் இது தெரிய வந்துள்ளது. அதாவது பராமரிப்பவரை பார்க்கும்போது இயல்பாகவும் அந்நியர்களை பார்க்கும்போது சீற்றத்துடனும் காணப்படும் அவற்றின் நடத்தையின் மூலம் ராஜநாகங்கள் ஆட்களை அடையாளம் காணும் திறனை கொண்டிருப்பதாக தெரிகிறது. ராஜநாகம் கடிக்கும்போது விஷம் வெளியேறுவதை உறுதி செய்ய கடித்தபடியே சில வினாடிகள் திரும்ப திரும்ப மெல்லும். கடித்த உடனேயே தலையை இழுத்து கொள்ளும் மற்ற பாம்புகளைப் போலல்லாமல் ராஜநாகத்தின் இந்த நடத்தை அசாதாரணமானது மற்றும் அதன் தாக்குதலை மிகவும் ஆபத்தானதாக மாற்றுகிறது. பெண் ராஜநாகங்கள் தமது உடலில் காணப்படும் கொழுப்பு இருப்புகளை நம்பி சாப்பிடாமல் அறுபது முதல் எழுபது நாட்கள் வரை தனது முட்டைகளை அடைகாத்தபடி கூட்டிலேயே இருக்க முடியும் மற்றும் மனிதர்கள் உட்பட பல்வேறு எதிரிகளிடமிருந்து தனது முட்டைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். ராஜநாகம் தனது கழுத்து தசைகளை விரித்து படமெடுத்தும் அல்லது சீற்ற ஒலியை எழுப்பியும் எதிரி அசரவில்லை என்றால் அடுத்த கட்டமாக தனது தலையை கொண்டு எதிரியின் தலையோடு மோத எத்தனிக்கும். இது ராஜநாகத்தின் ஒரு விசித்திரமான தந்திரமாக பார்க்கப்படுகிறது. தனது உடலின் பாதியை தரையில் ஊன்றி மீதியை பயன்படுத்தி எதிரிகளின் மீது பாய்ந்து தலையை மோதுகிறது.
ஒரு ஊர்வன விலங்காக இருந்தாலும் ராஜநாகம் பெரும்பாலான பாம்புகளை விட வெயிலில் காய விரும்புகிறது. பெரும்பாலும் திறந்தவெளி பகுதிகளில் உடலை நீட்டி வெயிலில் படுத்து கிடக்கும் ராஜநாகத்தின் இந்த நடத்தை அதன் உடல் வெப்பநிலையை சீராக்க பயன்படுகிறது. காடுகளில் காணப்படும் ராஜநாகங்கள் அவற்றின் உணவுகளாக விரியன் பாம்புகள், நாகங்கள் மற்றும் சாரை பாம்புகள் உள்ளிட்ட விஷ பாம்புகளை உணவாக உட்கொள்கின்றன. அவற்றின் இந்த உணவு பழக்கம் பாம்புகள் ராஜ்யத்தின் மீது அவை தங்கள் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதைப் போல உள்ளது. ராஜநாகத்திற்கு அதன் கோப முகத்தை உருவாக்கும் தசைகளை கொண்ட விலா எலும்புகள் நம்ப முடியாத அளவிற்கு நெகிழ்வானவை மற்றும் வியத்தகு முறையில் விரிவடையும். அதாவது அதன் சராசரி உடலை விட இரண்டு மடங்கு அகலம் வரை விரிவடையும்.